ஆயுதம் மிக பெரிதாக இருக்கிறது. ஆனா அது கூர்மையா இருக்குதா அப்படிங்கறதான் கேள்விக்குறியா இருக்கிற மாதிரி இருக்கு.
அது கூர்மையா இருக்கா இல்லை மொட்டையா இருக்கா அப்படிங்கிறது அது எங்களுக்கு தெரியட்டும், யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது.
சரி ஐயா, வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன ஆஸ்பத்திரி இருந்தா வந்திருக்கேன்?
இல்லைங்க, ஒருத்தர் சந்திக்கிறோம், வாங்கப்பா நல்லா இருக்கீங்களா, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கறதான வழக்கம்.
ரொம்ப சந்தோஷம். முதல் நீங்க யாரு,
நான் வெள்ளிமலை வேட்டைக்காரங்க.
எதுக்கு வந்தீங்க?
எனக்கு சொந்தமான மான்குட்டி ஒடியாந்தது, பிடிக்கலான்னு பார்த்தேன். ஆனா உங்களுடைய வனத்துக்குள் நுழைஞ்சிருச்சு. ஆனா நீங்க என்னமோ வெட்டர்வாளோட வந்திருக்கிறீங்களே வெள்ளிமலையில.
மானை எங்க பார்த்தீங்க? வெள்ளிமலையில மானை பார்த்துட்டு எதுக்கு வெள்ளிமலைக்கு வரணும்?
அது என்னமோ தெரியலங்க, அதை பிடிக்கலான்னு பார்த்தேன். அது கொஞ்சம் வெக்கப்பட்டு என்ன பண்ணுச்சு, வேகமா ஓடிட்டு வந்துச்சு. நான் ஓடுறதா என்னை வந்து பிடி, கட்டி அணைத்துக் கொள் அப்படின்னு சொல்லாமல் கண்ணிலே சொல்லி கொண்டிருந்தது. அப்படி எட்டி பிடிக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள கெட்டிக்கார நீங்க தடுத்து நிறுத்திட்டீங்க.
ஒரு ஜீவராசியை துன்புறுத்துறது மாபெரும் குற்றம்.
உண்மைதான்.
தொங்குறதை வெட்டி விடுவேன்.
எது ஏங்க இது பாசிங்க?
அதை சொல்லலைங்க, தொங்குறதுல எப்படி அது?
கை கால சொல்றீங்களா?
ஆமா, ஒரு ஜீவராசியை துன்புறுத்துறது பெரிய தப்பு.
துன்புறுத்துவது மிகப்பெரிய தவறுதான்.
அதுவும் வாயிலாத ஜீவன். உலகத்திலே ரொம்ப பயந்த சுபாவம் ஏதோ ஒரு ஜீவன்னா அந்த மானை போய் பிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதெல்லாம் நியாயமா?
அது மான்குட்டி தான். ஓஹோ, மான்குட்டி நான் பிடிக்கிறதுன்னு சொல்ல தொந்தரவு பண்ணவே இல்லை. அது எனக்கான மான், எனக்காக பிறந்த மான்.
அது உண்மைதான். உங்களுக்காக பிறந்த மான் அதெல்லாம் எழுதி ஒட்டி இருக்கு.
எழுதி ஓட்டிருக்கா எங்க? எனக்காக பிறந்த மான் குட்டிங்க அது.
தொங்குறதை வெட்டி விடுவேன்.
என்னங்க தொங்குறது தொங்குறது, எங்கெங்க தொங்குது? கை காலெல்லாம் தொங்குது. அதை வெட்ட போறீங்க இப்போ.
தொங்குதா தொங்கலையா?
அது தொங்குதா இருக்குது கை காலெல்லாம் என்ன இருக்குது பார்த்தீங்களா?
மானை பார்த்த இடம் வெள்ளிமலை, ஆனா வந்திருப்பது வெள்ளிமலை.
ஆமாங்க, வேள்விமலை.
வெள்ளிமலையும் வெள்ளிமலையும் எவ்வளவு தூரம்? இப்ப மான் அங்க
ஆமா, என் மான்குட்டி பிடிக்கிறதுக்கு நான் எவ்வளவு வேகமா வந்து எத்தனை மலையை தாண்டி எத்தனை கடல்
சரி, அப்படி அவசியமா அந்த மானை பிடிச்சிதான் ஆகணுமா?
பிடிச்சுதாங்க ஆகணும்.
ஒரு வேடுவர் நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு சிங்கத்தை பிடிக்கலாம், ஒரு கரடியை பிடிக்கலாம், ஒரு புளியை பிடிக்கலாம். அதை விட்டுவிட்டு மான் தான் வேணும்னு சொல்லி மானை பிடிக்க வந்திருக்கீங்க, அதெல்லாம் சரியா போகுது.
அதெல்லாம் என் குடும்பத்துல இருக்க பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. எனக்கு இந்த மான்குட்டி மேலதான் ஒரு ஆசை.
ஓ, அப்ப மானை தான் வேணும், வெற்று மாசு வேணும்.
மான்குட்டி தான் வேணும், அதுதான் வேணும்.
சரி, மானை பார்த்தீங்களே, மானை பார்த்த கையோட நீங்க ஏன் பிடிச்சிருக்கலாம்?
ஆமாங்கய்யா. சரி, பார்த்தோன்னே பிடிச்சிருக்கலாம். ஆனா ஏன் தெரியுமா பார்த்தோன்னே பிடிக்கல? அதுக்கு என்னன்னு கொஞ்சம் விளையாட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை. அதை விளையாட விட்டு பார்க்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை.
உங்கள்
அதுக்கு நினைச்சு இவனை விரட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஆசை, ஓட வைக்கணும் அப்படின்னு. அதனால சரி சரி விளையாடுதே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க நேரத்துல நீ முடிஞ்சா என்ன பிடிச்சு பாருடா.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், மானை பிடிக்கிறதுக்கு பல விதங்கள் உண்டு.
உண்டு,
குழி வெட்டி மானை பிடிக்கலாம், ஒரு மானை காமிச்சு மானை பிடிக்கலாம், வலை விரிச்சு மானை பிடிக்கலாம், சிலை காமிச்சு மானை பிடிக்கலாம்.
உண்மைதான், உண்மைதான், உண்டு உண்டு.
இப்படி எத்தனையோ வகைகள் இருக்கு.
பழைய வழிகள் இருக்கு.
ஏன் அப்படி மானை பிடிக்கிற?
ஆனா நான் கையாலாம் பிடிக்கணும் அப்படின்னு இருக்கேன்.
என்னப்பா இது மான் வேகம் மன வேகம்னு நீங்க தான் சொன்னீங்க.
உண்மைதான்,
மான் போற வேகத்துல மானை துரத்துறது ரொம்ப கஷ்டம்.
கடினம்.
அந்த மானை கையால தான் பிடிப்பேன்னா அது நடக்கிற காரியம்.
என் மீது நான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த மான்குடி நான் கையால பிடிச்சே தீருவேன்.
ஓ சரி மானை விட வேகமா ஓடக்கூடிய மிருகம் என்ன மிருகம்?
மானை விட மிக வேகமாக ஓடக்கூடியதான் அது மனிதன் தான், மனிதனுடைய மனநிலைமை தான்.
சிறுத்தை.
என்ன சொல்றீங்க?
மான் வேகத்தை விட அதிகமா ஓடக்கூடியது.
ஆனா மானை பிடிக்க முடியுமா? அதால எப்படி பிடிக்கும்?
புடிச்சு முடியல,
ரொம்ப சிரமப்பட்டுதான் பிடிக்கும்.
புடிச்சு முடியுதுல, சிரமப்படுது, சிரமப்படலை.
ஆமா, சிரமப்பட்டாதானே எதுவுமே கிடைக்கும்.
சரியா?
சிரமப்பட்டாதானே ஏதோ ஒரு வேலை நடக்கும்.
மானம் தானே தெரியுதீங்க. மான் சொன்ன நிறைய இருக்குது.
என்னங்க ஏங்க இந்தாங்க, ஏய் வாத்தியார கம்முனு இருங்க. நீங்க என்னங்க எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
எப்ப எப்ப போல இருக்க.
அவங்க எல்லாமே எப்ப எப்ப எப்பன்னு தான் இருக்கிறாங்க.
சரி இருக்கிட்ட. எங்க வள்ளிமலை?
ஐயா நல்லா இருப்பீங்க. அதை கொஞ்சம் கீழே வச்சீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும். நான் கொஞ்சம்
என் சாமான் நான் தூக்கி நிக்கிறேன், உங்களுக்கு என்ன?
உங்க ஜாமான் நீங்க தூக்கிட்டீங்களா?
கையில என்ன வச்சிருக்கீங்க?
இல்ல கடை வச்சிருக்கிறேன், அது என்னுடைய சாமான் தான்.
அது உங்க சாமான் தானே? இது வரைக்கும் வந்ததுலேருந்து உங்க சாமான ஓரமா வாங்கி கீழே வைங்க நான் சொன்னேன்னா ஏன்
இல்ல இல்லைங்க, நான் ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவன்.
பார்த்தாலே தெரியுது.
உங்க முரட்டை மீசியை பாக்குற பொழுது, கையில வச்சுக்கூடிய அந்த வீச்சரோட பாக்குற பொழுது, அழகு மலையிலிருந்து அந்த 18ஆம் படி கருப்பனை இறங்கி வந்தது போல் தெரிகிறது.
எனக்கு கோபம் வராது.
வராதுல விட்டுருங்க, வராதுல விட்டுருங்க, அதை பத்தி பேசக்கூடாது.
சரி, உங்க அப்பா பேரு?
பரமசிவன்.
ஆட, அந்த அஜித் படம் நடிச்சவர
ஏங்க அவர் இல்லைங்க, பரமசிவ வேடுவர்.
உங்க அப்பா?
ஆமாங்க, பார்வதி வேடுவச்சி.
அம்மா? அட சண்டாளத்தனமே.
ஏங்க?
அட பரமசிவ மாமனா?
ஆமா, தெரியுமா உங்களை?
என்னப்பா உங்க அப்பாவை எனக்கு தெரியாதா?
என்ன சொல்றீங்க?
நல்ல மனுஷன் உங்க அப்பா.
நல்ல மனுஷன் தான். எப்படி பழக்கம் உங்களுக்கு?
அட சாராய காய்ச்சும் போது உங்க அப்பா பார்த்தது.
சாராயம் காய்ச்சி போதா? சிவ சிவா இருக்கு, அந்த பழக்கமே கிடையாதுங்க.
அந்த பரமசிவன் வரையோ?
ஐயோ பகவானே, அந்த மாதிரி பழக்கமே என் தந்தைக்கு கிடையாது.
சரி, உங்க பேரு?
என்பது கந்த வேடுவன்.
ஓஹோ, நான் யாருன்னு தெரியல.
ஓ தெரிகிறது, ஆனால் தெரியவில்லை.
எங்க அப்பா யாருன்னு தெரியுமா?
யார் அவர்?
எங்க அப்பா தெரியாது.
தெரியலங்க.
எங்க ஆத்தார் புருஷன்.
உலகமாக அதிசயங்க. எனக்கு தந்தை இருக்காரு அப்படின்னா எங்க அம்மாவுக்கு வந்து கணவர் தான். அப்ப உங்க அப்பா யாருன்னா உங்களுடைய அம்மாவுக்கு புருஷனா தான் இருக்க முடியும்.
எங்க அம்மா யார் தெரியுமா?
யாரு?
எங்க ஆத்தாருக்கு எங்க அப்பா புருஷன்.
அப்ப உங்களுக்கு யாரு உங்க அம்மா?
அப்பா அம்மா வேணாம்.
அப்பா அம்மா. எப்படி இப்படி ஆரம்பத்துல இருந்து எப்படி தானே, இப்ப இடையில தானே அப்படி எப்படி இவ்வளவு தெளிவா பேசுறீங்க, இவ்வளவு அறிவா பேசுறீங்க, என்னதான் சாப்பிடுறீங்க?
இப்ப இடையில இருந்துதான் எல்லாம் என் தங்கச்சி வந்த நேரம்.
தங்கி வந்த நேரம். ஆஹா, என்ன அழகா பேசுறீங்க.
சரி, இப்ப எங்க அப்பா யார் தெரியுமா?
சிறப்பு. யாருங்க உங்களுக்கு தந்தை?
எங்க அப்பா நம்பிராஜே.
நம்பிராஜனா?
எங்க அம்மா நங்கை மோகினி.
நங்கை மோகினியா? என்ன சொல்றீங்க? எங்க அவங்க எனக்கு தெரியுங்க, எங்க அத்தை மாமா அப்படின்னா நீங்க வந்து அவருடைய புதல்வர் மகன், தன்னுடைய பேரு வீரத்தேவன்.
மாப்பிள்ள எனக்கு தெரியும் நீங்க யாரு. வீரத்தேவை.
மச்சான், நான் உங்களதான் மச்சான்.
மாப்பிள்ள உங்களை பார்த்தது ரொம்ப பரவாயில்ல.
ஏங்க படத்துல பற்ற போதுங்க, எனக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு.
அப்புறம் எல்லாத்துக்கும் 10-15 இருக்கா மாப்பிள்ளை ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல.
இல்லைங்க மனசு. சரி சரி.
எப்படியோ தங்கச்சி தேடி வந்திருக்கிய.
இல்லைங்க, அருவாளை அப்படி வச்சுட்டு பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
வீரமுள்ள ஆள் எப்பயுமே நாங்க அப்படி வச்சுதான் பேசுவோம்.
வீரமுள்ள ஆளு பேசலாம்.
என் தங்கச்சிக்கு ஏதாவது ஒண்ணுன்னு வைங்க, இந்த பனை மரத்துல ஏறி பனை மரத்துல சக்தி சிவரமா சீவி பிடிவேன்.
என்ன சொல்றீங்க?
சரி
சீவிட்டா உங்க தங்கச்சி வாழ்க்கை பாழா போயிடும்.
மாப்பிள்ளை பாலா போனாலும் சரி தயிரா போனாலும் சரி விரட்டுற மாதிரி விரட்டுங்க, வர்றதை பிடிங்க.
சரி சரி, மனதை பிடிச்சிடலாமா?
ஆமா, வர்றதை பிடிச்சிருந்தா வேற எதுவும் பிடிச்சிடாதீங்க.
பிடிச்சிடலாம். என்ன சொல்றீங்க?
வர்றது உள்ள எது வேணாலும் பிடிங்க, விரட்டுங்க.
உள்ள இருக்கிறது ஏதோ விரட்டிடுவோமா? போழ்வார் போழ்வார் போழ்வார்.
அவர் தான் மூத்தவர் எங்க அண்ணன்.
மூத்தவரா?
ஆமா, அவர் பேரு செல்வம்.
செண்பகமா?
விரட்டுப்பா.
போழ்வார் போழ்வார் போழ்வார். வழக்கு தப்பிய குரமான்களே ஒரு மான் வர கண்டிர நீங்களே.
ஒரு
வழக்கு தப்பிய குரமான்களே ஒரு மான் வர கண்டிர நீங்களே.
மனதடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
ஏங்க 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 ஏங்க, நான் ஒருத்தர் இருக்கிறேன், என்னைய வச்சுட்டு நீங்க இப்படி தவறு பண்ணலாமா?
நீங்களே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நானும் செய்யலாமா? ஆமாடி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களாமா?
என்ன நல்லா இருக்கீங்களா கேக்குறாரு.
ஏங்க நான் உங்ககிட்ட தானே கேட்கிறேன், அவர்கிட்ட எதுக்குங்க கேக்குறீங்க? நான் தான் இருக்கேன்ல.
இல்லைங்க, இந்த டைலாக் நான் எங்கேயும் ஒரே மாதிரி.
ஏய்
எல்லாமே இவர் கத்துக் கொடுத்ததுதான்.
ஆமா, எல்லாத்துக்கும் நான் தான் கிடைச்சேன்.
இல்ல, நாங்க இதுக்கு முன்னாடி ஆம்பளையே பார்த்தது
ஏய், என்னை பார்த்தா என்ன பொண்ணு மாட்டேங்களா?
என்ன சொல்றீங்க? அப்படின்னா இவர் யாரு? அச்சோ,
ஆம்பளை பார்த்தா
வேற ஆளு.
அதை பாட்டி உள் பாட்டி இதை பார்த்துருக்கீங்க.
நம்ம சங்கத்திலே தானே பாக்குற மாதிரி
அப்படின்னு
வெளி சங்கத்தை நான் பார்த்தது புதுசா பார்த்து இந்த
இருக்கு.
பார்த்ததில்ல.
பிள்ளைக்கு ஆஹா
உண்மையிலே இன்னைக்கு தான் முதல் சந்திப்பு உங்களை சந்திச்சது மிகப்பெரிய ஒரு நன்றி.
முதல் சந்திப்பா.
ஆமா, முதலாம் சந்திப்பில் நாம் அறிமுகமானோம்.
அப்படியா? அப்படி பாடக்கூடாது.
ஏங்க
முதலாம் சந்திப்பில் நான் பைத்தியமானேனே.
இரண்டாம் சந்திப்பில், அது இல்ல, இரண்டாம் சந்திப்பில் என் இதயம் கொடுத்தேனே,
இங்க வாங்க.
அப்படி என்னங்க?
மூன்றாம் சந்திப்பில் முகத்தை மறைத்தேன், நான்காம்
நாங்கெல்லாம் இருமா, இப்ப நாங்கெல்லாம் ஆடியாச்சு.
சரி,
சந்திப்பில் அகத்தை கணித்தேன்.
தங்கச்சி நீங்க
காதல்
இல்லைங்க, அவங்களுக்கு அவங்க மேல எனக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது.
மத்தியில வாழ்ந்து வச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆட்டத்தை போட்டுவிட்டு தங்கச்சியை பார்ப்போம்.
சரி, அப்படியா? போடுவோம்.
இந்த ஒரு
ம்.
போதுங்க.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே ஆகுத்தி வச்ச பொங்கச்சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சத கம்மங்கூழு.
இங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே ஆகுத்தி வச்ச பொங்கச்சோறு நாங்க கேட்கல. சிறப்பான ஆட்டம், அருமையா இருக்கு. என்னது ஏமா நானும் என்ன அந்த அம்மா உங்களே கட்டி பிடிக்கிறாங்க?
நமசிவாயம். இந்த சத்தம் வந்தாலே நான் சிவனை கூப்பிட்டேன்.
ஓ, பெண்ணுக்கு பெண்ணு தோழியா? இல்லைங்க, அந்த அம்மா சொன்னாங்க நான் ஆண் மகனை பார்த்தது இல்லை அப்படின்னாங்க.
அந்த பிள்ளை அடுத்து சொன்னது கவனிச்சிங்களா?
என்ன சொன்னாங்க?
அதர் பாட்டி வெளியில இருந்த ஆண்களை பார்த்து உள்ள இருக்கிற ஆண்களை தான் பார்த்தது.
வெளியிலிருந்து வருவர்களை சந்தித்தது கிடையாது, உள்ள இருக்க ஆட்கள் மட்டும் பாக்குறாங்க.
அப்ப உட்கார்ந்துக்கிற ஆள் பூரா உங்களுக்கு ஆம்பளையா தெரியல.
ஆறு ஆறு
இந்த ஆள் சொல்றேன், உங்க அண்ணன்,
ஆறு இல்ல, நான் ஒருத்தர் தான் இருக்கேன்.
உங்க அண்ணன்.
என்ன
தங்கச்சியா?
ஆமா,
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? நான் தங்கச்சின்னு தெரியாம இவங்களை நினைச்சு நினைச்சு நான் நினைச்சு நினைச்சு நான் நினைச்சிட்டேன்.
சரி சரி சரி. அட சரி, நீ இங்கே பிடிக்கிறியா?
நினைச்சு நினைச்சு நான் நினைச்சிட்டேங்க,
ஏப்பா நினைச்சு நினைச்சு இழைச்சிட்டேன்னு சொல்ல பொறுத்தது.
நான் நினைச்சிட்டேன்.
சரி பையன் தங்கச்சியை கூட
அடுத்த கவலை யாருக்கு? அழைத்தவர்கள் பார்க்கலாம்.
உங்களுக்கு பொருத்தமான ஆளு.
ஆனா ஒண்ணு சொல்ல வந்த
சிறப்பு. அழைத்தவர்கள் பார்க்கலாம்.
அண்ணே
சொல்லி
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு.
ரொம்ப
அங்கிட்டு போகாத, இங்கிட்டு ஓடு. வாடா.
ஐயோ இந்த புள்ள.
உயிரே உயிரே அப்படி எப்படி அருமையான ஒரு
வாமா
எனக்கு என பிறந்த பறக்க கட்டி பறந்தவ இவதான்.
தள்ளிக்குள்ள குறுக்குல இவளுக்கு என்ன சொல்ல எவதான் ஊரையெல்லாம் சாமி கூடி வச்சா ஆசமாமே நான் பாட்டு படிச்சான். எம்மாடியோ உனக்கென பிறந்தவர் ரெக்க கட்டி பறந்தவர் இவதான். என்னை விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவ இவதான்.
மாட்டுக்கு மேல போட்டு
மைக் செட்டு மாட்டினா
மாமாவளத்து போட்டு
ஒரு தீபம் தீட்டினா
ஆளான தாளம் போட்டு
உனக்காக ஏங்கினா
அன்னாட தூக்கம் கெட்டு அவன் மூச்சு வாங்க மாட்டான். உச்சத்திலேயே தன்னந்தனியே
இன்னும் என்னாச்சு?
உச்சந்தலையில் பச்சை மலரில்
வெப்பம் உண்டாச்சு.
மகிழ்ச்சியான மாமன் வந்தாச்சு.
உனக்கென பிறந்தவர் ரெக்க கட்டி பறந்தவர் இவதான். என்னை விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவர் இவதான்.
கூட்டம் வாடுது
நீ வைக்கும் பொட்டுக்காக நடுவெட்டி வாடு
ஆத்தாடி ஒன்னத்தானே
உயிர்தானி தேடுது.
நான் வேறு எங்கே போவது? இன்று கூத்தானே குருவி கடிதம் எழுதி கையே போட்டானே.
அழகாத ஆசை வந்து நானும் போராடு.
உனக்கென பிறந்தவர் ரெக்க கட்டி பறந்தவர் இவதான்.
என்னை விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவ இவதான்.
ஊருக்கெல்லாம் இப்பதான்
ஆசமாமே இவதான் பாட்டு படிச்சா.
எம்மாடியோ.
உனக்கென பிறந்தவர் ரெக்க கட்டி பறந்தவர் இவதான். என்னை விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான்.
அண்ணே தங்கமே, ஏய்
தங்கமே, தங்கமே. நம்ம இடத்துக்கு ஒரு வேடுவர் வந்திருக்கின்றாரம்மா.
எங்க தொங்கும் எங்க தொங்கும்
பாசமா தங்கமேனு சொல்ற, இந்த பிள்ளைகிட்ட சொல்லு.
மா வேடுவர், இந்த வேடுவர் என்னப்பா பாக்குற?
அண்ணே
என் மான் எங்க இருக்கிறது என்று பார்க்கிறேன்.
இந்த கடை இங்க இருக்கு பாரு.
என்ன
பொட்டி கடை.
இந்த புள்ள
அண்ணே, இந்த பிள்ளை பேச்ச
அம்மா
இந்த புள்ள இந்த புள்ள இந்த புள்ள கைய விட்டு இப்படி நோண்டுது என்னையா.
கேட்காத, இந்த பிள்ளை பேச்ச கேட்காத, இந்த பிள்ளை கேட்கறது.
அங்கிட்டு நோண்டாதடா, இப்படி தூக்கி நோண்டு.
அண்ணே
கையை விடடாங்கய்யா.
அண்ணே, யாரு இவரு? என்ன
ஆம்பளை எல்லாம் போவே வேணாம்.
ஆஹா, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு.
என்னைக்காவது ஒரு நாள் இப்படியே நடந்துட்டியா?
யார் யார் இந்த பெண்?
இவங்க ரெண்டு பேரும் வாங்குற காசுக்கு மேல நடிக்கிறாங்க. நடிக்கிறாங்க.
அண்ணே சொல்லிட்டு போ.
வேடு பேர் மாடு தேடி வந்திருக்காரு, அவ்வளவுதான்.
நாடு
பெரிய பொறுமையா இருக்கு. வாங்கப்பா.
இல்ல இந்த ஓடி பிடிச்ச ஐஸ்பா.
காலையில நாதா வைக்கிறேங்கிறீங்களா இல்ல வேணாங்கிறீங்களா?
இவர் எங்க வர்றாரு?
எல்லோருமே சேர்ந்து உள்ளே செல்ல
அவர் வந்து எப்படின்னா இலக்கியம் அப்படித்தான்.
இங்க வாயா நின்னு தொலைவோம்.
இவர் எங்க வர்றாரு? நம்ம
எங்கெங்க நிக்கவே மாட்டேங்கிறாங்க.
சரி அண்ணே, ஒரு வீடு வரா நானே கேட்கறது யாரி சொல்லாம என்ன தங்கச்சிக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற?
ஆமாங்க, இல்ல விரல நீ தானே கடிச்சிக்கிறீங்க, நீதான்.
இடத்தோட தலைமை நானா யாரு?
நீயா தான் சொல்லிக்கிற.
சரி சரி, இப்ப போயிருங்க.
சரி நீங்க போய்
வேற யாரும் சொல்ல மாட்டாங்க, நம்மளா சொல்லிக்க வேண்டியதான்.
அண்ணே, அவர் ரொம்ப பேசுவாரு, பாத்துக்க. நான் அப்புறம் என்ன பண்ணுன்னு தெரியாது. நீ போ முதல்ல, நீ போ முதல்ல.
சரி, சந்திக்க சொல்றீங்க, பேச சொன்னீங்க.
அதெல்லாம் இல்ல, அவங்க வீட்டுக்கு போறாங்களே வேகமா இருப்பாங்க.
லூசு, யாருமே சொல்லல, அதான்.
என்ன?
அண்ணே அப்படிதான்.